தமிழ் பேரவை என்ற தமிழ் மன்றத்தை நிறுவி அதன் வழி தகலி என்ற இதழை வெளியிட்டு மாணவர்களிடையே தமிழ் ஆர்வத்தை வளர்க்கும் இவர் இலக்கியச் சாரல் என்ற பதிவு பெற்ற இளைஞர் அமைப்பின் நிர்வாகியாக பணியாற்றி இளைஞர்களை நல்வழித்தி நல்வழிப்படுத்தி வருகிறார். இளம்பிறை அவர்கள் எழுதிய காற்றில் நடனமாடும் பூக்கள் என்ற நூலை அறிமுகம் செய்ய முனைவர் மஞ்சுளா அவர்களை அழைக்கிறேன்.
உங்களுடைய பொறுமையை நான் ரொம்ப நேரம் சோதிக்க மாட்டேன் அப்படின்ற உத்தரவாதத்தை நான் முதல்லயே கொடுத்துட்றேன். ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு. சங்க இலக்கியத்தில் பெண்களினுடைய பங்களிப்பு ரொம்பவே கணிசமான ஒரு நிலையில இருந்தது. அதுக்கப்புறமா திருக்குறள் தோன்றிய அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தேடுற மாதிரி இருந்தது. அந்த சூழல் இல்லாமல் இந்த மேடை முழுக்க பெண்களையே அமர வைத்து அலங்காரம் செய்து அவங்கள வந்து அழகு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். இன்னைக்கு நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு ரொம்ப பெரிய காரணம் என்னன்னா, என்னுடைய கட்டுரைகள் இந்த இடத்துல நூலாக வெளியில வந்திருக்கு. அப்படி ஒரு நூல் வருவதற்கு ரொம்ப ஒரு ஊக்கத்தை கொடுத்த தோழர் வள்ளிதாசன் அவர்களும் இங்கே இருக்கிறார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றேன். இப்போ எனக்கு அறிமுகம் செய்ய கொடுக்கப்பட்ட நூல் வந்து காற்றில் நடனமாடும் பூக்கள். இதுதான் கவிஞர் இளம்பிறை அவங்களோடது. இளம்பிறையை பற்றி நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் அந்த அளவுக்கு அவங்க போகலை அப்படின்றது நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இதில் வந்து மொத்தம் இருபத்தி ஆறு கட்டுரைகள். இப்போ இந்த நூலை நம்ம கையில் எடுத்து படிக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. திருக்குறள் என்னைக்கோ எப்பயோ எழுதி முடிச்சாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் திருக்குறளை நம்ம எடுத்து எடுத்து சொல்கிறோம், பேருந்துகள்லாம் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரே காரணம்தான், அதனுடைய அந்த கருத்து அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தேவைப்படுவதாக இருக்கின்றது. இன்னைக்கு கூட நம்ம நாங்குநேரி போன்ற இடங்கள்ல அந்த சாதி ஒடுக்குமுறைகள் வன்முறைகள் நடக்கும் பொழுது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டிய சூழல்ல இருக்கிறேன். அந்த கருத்தோட இந்த நூலை நான் ஒத்து பார்க்கின்றேன். இப்போ இந்த நூலை நம்ம படிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழலோட இந்த நூல் ஒத்து போகின்றது. இன்னைக்கு இவங்க காவல்துறையில இருக்கக்கூடியவங்க ரொம்ப சொன்னாங்க, இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு. அதுல ரொம்ப முக்கியமானது கள்ளக்குறிச்சி அப்படின்றத மாத்திட்டு கள்ளச்சாராயம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேரா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட அந்த குடி போதையினுடைய மிக உச்சமான ஒரு அவலத்தை எத்தனை உயிர்கள் பலியானதை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அதை பற்றிய ஒரு கட்டுரை இந்த நூல்ல வந்திருக்கு. இந்த நூல்ல மொத்தம் இருபத்தி ஆறு கட்டுரைகள். எல்லாத்தையும் நான் சொல்லிட மாட்டேன், ஏன்னா நீங்க பணம் கொடுத்து அந்த நூலை வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். எனக்கு தெரியாத எத்தனையோ கருத்துக்கள் உங்களுக்கு தெரிய வரலாம். அதனால இதுல நான் முக்கியமா பார்த்த ஒரு கட்டுரை எது அப்படின்னு சொன்னா, வீடுதோறும் குடிமகன்கள், அப்படி இல்லாட்டி வீதிதோறும் குடிமகன்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல குடிக்கா குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு பதட்டப்பட்ட ஒரு சமூகம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வீக்கெண்ட் அப்படின்னா அது இல்லாமல் எப்படி? அதுலேயும் சில பேரே சொல்கிறாங்க, உங்களுக்கு வீக்கெண்டு ஜாலியாக இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸை மாற்றுங்க, வேலைக்கான நாள் ஜாலியாக இல்லாட்டி வேலையை மாற்றுங்க. வேலையெல்லாம் இன்னைக்கு அவன் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அடையிறான் அப்படின்றது அவனுக்கு தான் தெரியும். அப்போது இந்த சூழலில் இந்த குடியினுடைய நிலைப்பாடுகளை இவங்க வந்து அந்த ரெண்டாவது கட்டுரையில் சொல்லும் பொழுது ரொம்ப பதட்டத்தோடு இருக்குது. ஒரு பெண்மணி காலையில் அந்த அறுப்பு அறுக்கிறதுக்காக அறுவடை முடித்த உடனே, அதான் அறுவடைக்காக போவோம் இல்லையா, அந்த மாதிரி போகிறாங்க. அவங்க கணவர் வந்து குடி குடிக்காரன். அதனால் இந்த அம்மா அதிகாலையில், இன்னும் சூரியன் கூட வெளிப்படலை, கருக்கலாக இருக்குது. அந்த நேரத்தில் இந்த அம்மா கிளம்பி வரும்பொழுது புதருக்குள்ளேருந்து ஒரு ஆள் துபக்கடீர்னு வந்து குதிச்சு அந்த அம்மா கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை பறிச்சுட்டு ஓடுறான். அவ பதறி போய் ஓன்னு கத்துன உடனே எல்லாரும் சூழ்ந்து வந்து அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு பார்த்தா தான் தெரியுது, ஒரு கோவில்ல மகிழ்ச்சியாக தாலி கட்டிய கணவன் தான் இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் அந்த த கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை பறிச்சுட்டு போறான். என்ன காரணம்னா, அந்த கால் பவுனை வந்து வித்துட்டு அதை வச்சு நம்ம குடிச்சிட மாட்டோமா அப்படின்ற அந்த வலி நிறைந்த ஒரு கதையை, ஒரு வாழ்க்கை முறையை இந்த புத்தகத்தில் வந்து பதிவு செய்கிறாங்க. அப்படி வரும்பொழுது அந்த கட்டுரையில் ஒரு குழந்தை இருபது ரூபாவை தொலைச்சிட்டு ஓன்னு அழுவுது. அப்போ கேட்குறாங்க, ஏம்மா இந்த காசை நீ வீட்டில் வச்சுட்டு வரக்கூடாதா? வீட்டில் வச்சுட்டு வந்தால் எங்கள் அப்பா இதை திருடிட்டு போயிடுவார். வீடுதான் பாதுகாப்பான சூழல்னு சொல்லி எத்தனை வருஷமாக பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறோம். பெண்களுக்கும் பாதுகாப்பானதாக இல்லை, பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பானதாக இல்லை அப்படின்றதான் இன்னைக்கு நமக்கு பார்க்கக்கூடிய செய்திகள் தரக்கூடிய மிக முக்கியமான பாடம். இதை அப்படியே அவங்க சொல்லிக்கிட்டு வரும் பொழுது அந்த பணத்தை எங்கே புதைச்சி வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. குப்பை குழி இருக்கு இல்லையா, அந்த குப்பை குழிக்குள்ளே இந்த பணத்தை வந்து புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்ற அத்தனை விதமான வலிகளையும் பேசும்போது, நான்லாம் சின்ன குழந்தையா இருந்தப்போ குடிகாரங்க பா பாடுறத பேசுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். எனக்கு அப்போ ஒன்றும் பெருசாக தோன்றுனது இல்லை அப்படின்னு எழுத்தாளர் வந்து பதிவு செய்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா மட்டும் அழுதுகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க எழுதுறாங்க, அந்த மாதிரி அந்த குடிமகன்கள் பேசக்கூடிய பேச்சை கேட்டால் அந்த பேச்சை நம்மளுடைய காது கொடுத்து கேட்கவே முடியல, பெண்களை பற்றிய ஆபாசமான வார்த்தைகள் எல்லாமே அதில் வந்து விழுது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை வந்துட்டு முடிச்சுட்டு வராங்க. இப்படி பல்வேறு கட்டுரைகளை வந்து நம்ம பார்க்கலாம். அதில் நம்ம உணவு பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரை, ரெண்டே வரியை மட்டும் சொல்லிடுறேன். ஆற்று தண்ணி வாதம் போக்கும், ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீர். ஊத்து தண்ணி பித்தம் போக்கும். இன்னைக்கு ஊத்துக்கெல்லாம் வழியே இல்லை, ஏன்னா நம்மெல்லாம் மண்ணை அள்ளிட்டோம். இந்த ரெண்டும் போக்கக்கூடிய ஒரு தண்ணி இருக்கு, அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் படித்து தெரிஞ்சுக்கணும்.
நிறைவாக ஒரே ஒரு செய்தியோட முடிச்சுக்கிறேன். பசி தீ அப்படின்னு ஒரு கட்டுரைங்க. இதை எழுதும்போது பத்தின்னு சொல்லி அவங்க எழுதுறாங்க. பத்தி அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய தேடல் இல்லாமல் ஒரு பெரிய தோன்றதை அந்த நேரத்தில் வந்து எழுதுறது அப்படின்னு சொல்லி குங்குமம் தோழி அப்படின்ற இதழில் தொடராக வந்து எழுதியிருக்காங்க. கவிதை என்பது ஒரு மொட்டு பூக்கிற மாதிரி, பத்தி என்பது அந்த பூக்களை எல்லாம் ஒரு நாரில் போட்டு கட்டுற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பசித்தீ அப்படின்னு ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை ஏன் நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, எழுத்துக்கள் எவ்வளோ வலிமையானவை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா வேற எந்த விளம்பரத்துக்கோ என்னை பற்றி விளம்பரத்தை படுத்திக்கவோ அப்படியெல்லாம் இல்லை. அப்போ எழுத்துக்கள் எவ்வளோ வலிமையானவை. நமக்கு லெனின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் தெரியும், பி லெனின் அப்படின்னு. அவர் இந்த சாலை ஓரங்களை இப்போ கூட சமீபத்து முன்னாடி பேசினாங்க இல்லையா, சாலை ஓரத்தில் காலை வேளையில் வந்து சாப்பாடு இல்லாமல் அப்படியே சுருண்டு கிடக்கக்கூடிய மனிதர்களை பார்த்தால் பிரியாணியும் தண்ணி பாக்கெட்டும் வாங்கி தண்ணி பாட்டிலும் வந்து வாங்கி கொடுப்பாராம். அப்படிப்பட்டவரை சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க, காலை நேரத்தில் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் எப்படி பாடம் கேட்க முடியும், அவங்களுக்கு தான் வயிற்றுக்குள்ளே பசி தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு. இந்த வார்த்தை, இந்த எழுத்து யாரை போய் சேர்ந்ததோ இல்லையோ, இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வரை போய் சேர்ந்து விட்டது. அதனால் தான் இன்னைக்கு காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. இந்த உணவு திட்டத்தை கனடா நாட்டிலையும் வந்து பின்பற்றலாமா அப்படின்னு ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு எழுத்து எவ்வளவு சத்தியமானது அப்படின்றதுக்கு இந்த கட்டுரை போதுமான சான்றாக இருக்கின்றது. அதனால் இதுவே இந்த கட்டுரைக்கான விளம்பரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். மறுபடியும் அந்த நூலை உங்களுக்கு காட்டுறேன். காற்றில் நடனமாடும்.